Rithanya வை குற்றம் சாட்டி கவின்குமார் வழக்கு தொடர்ந்திருக்காரு. ரிதன்யாவின் செல்போன்களை ஆய்வு செய்ய ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த கைகாட்டிப்புதூரை சேர்ந்தவர் தான் அண்ணாதுரை. அவருடைய மகள் Rithanya. இவர் திருமணமாகி 78வது நாளில் வரதட்சணை கொடுமையால் ஆடியோ வெளியிட்டு தற்கொலை செய்து கொண்டார். Rithanya தற்கொலை சம்பவம் தமிழ்நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இந்த வழக்குல கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. கைதான மூவரும் தங்களுக்கு ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனை விசாரித்த ஹைகோர்ட் கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ரா தேவி ஆகியோருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. அதன்படி மூவரும் காலை மாலை போலீசில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு இடையில தான் Rithanya தற்கொலை வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றக்கோரி அவரது தந்தை அண்ணாதுரை சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதில் எந்த பலனும் இல்லை என ஹைகோர்ட் தெரிவித்தது. இந்த நிலையில் Rithanya வின் கணவர் கவின்குமார் சென்னை ஹைகோர்ட்டில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் ஜாமீன் பெற்று வீடு திரும்பிய போது வீட்டில் Rithanya வின் 2 செல்போன்களை கண்டெடுத்ததாகவும் அந்த செல்போன்களை ஆய்வு செய்ய காவல்துறையினருக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மனு நீதிபதி சதீஷ்குமார் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது Rithanya வின் 2 செல்போன்களை ஆய்வு செய்ய காவல்துறையினர் மறுத்துவிட்டதாகவும் திருமணத்தில் தனக்கு விருப்பமில்லை என Rithanya தனது தோழிகளிடம் பேசிய ஆடியோ ஆதாரங்கள் அந்த செல்போன்களில் இருப்பதாகவும் கவின்குமார் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. இதற்கு காவல்துறை தரப்பில் Rithanya வின் செல்போன்களை புலன் விசாரணை அதிகாரியிடம் ஒப்படைத்தால் அவை ஆய்வு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி Rithanya வின் 2 செல்போன்களையும் தடயவியல் சோதனைக்கு உட்படுத்தி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என காவல்துறைக்கு உத்தரவிட்டார். Rithanya வை குற்றம் சாட்டி.